So everything programmed by Allah in Lawhul Mahfuz. அந்த பட்டோலையில அல்லாஹ் ப்ரோக்ராம்டு பண்ணிட்டான். ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் பண்ற மாதிரி அதை மாத்த மாட்டான். ஒரு கம்ப்யூட்டர்ல ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க கேம் விளையாடுறதுக்கு. நல்லா விளையாடுறவன் ஜெயிப்பான், தப்பா விளையாடுறவன் தோத்து போயிடுவான். முடிவு யார் கையில இருக்கு? விளையாடுறவன் கையில இருக்கு. அதுக்கு தான் நன்மை தீமை என்பது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருதுன்னா உனக்கு everything in front of you, உனக்கு முன்னால இருக்கு. அதை நீ எப்படி விளையாடுற? எவ்ரிதிங் ப்ரோக்ராம். இப்ப சொல்லுங்க, பிலாசபி சுப்பீரியர்னா எதோடைய அடிப்படையில எழுதுனவங்க, அதோடைய கண்டென்ட், அதோடைய நிலைத்தன்மை, அதோடைய முடிவு. இப்ப இந்தியன் பிலாசபியோ இல்ல சைனீஸ் பிலாசபியோ இல்ல கிரீக் பிலாசபியோ சூஃபி பிலாசபியோ இல்ல வேற ஏதோ நான் சொல்றேன், அது ஏத்துக்கிறத எதை பொறுத்து? கிரியேட்டரை பொறுத்து, கண்டென்ட்டை பொறுத்து, கன்சிஸ்ட். இந்த பிலாசபி பத்திய ஆய்வு செய்யுங்க. ஆனா ஒரே ஒரு பிலாசபி கண்மூடித்தனமா ஏத்துங்க. இப்ப பிலாசபி ஃபிட் ஆயிடுச்சா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிலாசபி புரிஞ்சிருச்சுல? சயின்ஸ் தான் உண்மை சொல்லுவோம், ஆனா உண்மை இல்ல. பிலாசபி இஸ்லாமிக் ப்ராஸ்பெக்ட்ல அல்லாஹ் எழுதின பிலாசபி கண்டென்ட் என்ன எழுதுறானோ அதுதான் நிலையா இருக்கும். அதுதான், அது இல்லாத எந்த பிலாசபியாலும் உலகத்துல மாறக்கூடியது.
جمال الوجود بذكر الإله وتصفو.